ஹை ஃப்ரெண்ட்ஸ், Thalapathy யோட எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனோட முதல் நாள் நேற்று சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. சின்னதாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பயங்கர ஸ்மூத்தாக ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சுது. நேற்று மேடையிலே கூட ஒரு மாணவனோட தந்தை இதை பற்றி சொல்லியிருந்தாரு. அதாவது இவ்வளோ பெரிய ஒரு பொது நிகழ்ச்சி இந்த அளவுக்கு ஆர்கனைஸாக நடந்ததே இல்லை. ஸோ தலைவர் எப்படியோ அவரோட தொண்டர்களும் அதே மாதிரி ஃபங்க்ஷனை ரொம்ப ஸ்மூத்தாக நடத்தியிருக்காங்க அப்படின்னு மாதிரி பேசியிருந்தாரு. அண்டு நிஜமாவே ஃபங்க்ஷனை பயங்கர சிறப்பாக நடத்தியிருந்தாங்க. அண்டு ஓவரால் ஃபங்க்ஷனில் thalapathy நீட் குறித்து பேசினதுக்கு மட்டும் சில பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அண்ட் அதை வேணும்னே பண்ணது டிஎம்கே காரங்க தான். அதாவது நீட் மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு thalapathy சொன்னதை அப்போ ஏழை மாணவர்கள் நீட்டுக்கு ஆசைப்படக்கூடாதா அப்படின்னு மாதிரி திருப்பி விட்டாங்க. பட் thalapathy எந்த அர்த்தத்துல சொன்னாரோ அந்த அர்த்தம் மாணவர்களுக்கு கரெக்டா ரிசீவ் ஆயிருக்கு. ஏன்னா ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண ஒரு மாணவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், கிடைக்கும் நம்பிக்கை இருக்கு. சப்போஸ் கிடைக்கலன்னா thalapathy சொன்ன மாதிரி வேற ஏதாவது பிடிச்ச ஃபீல்டுல ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கான். ஸோ எக்ஸாக்டா thalapathy மீன் பண்ணது இதுதான். ஏன்னா சில மாணவர்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு கிடைக்கலன்னா வேற சூஸ் பண்ணிப்பாங்க. அப்படி இல்லை கண்டிப்பா கிராக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட் இருக்கிற மாணவர்கள் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி மல்டிபிள் அட்டம்ப்ட் ட்ரை பண்றப்ப கிடைச்சிட்டா ஓகே. பட் அப்பவும் கிடைக்கலன்னா அக்செப்ட் பண்ணிட்டு வேற தான் சூஸ் பண்ணணும். பட் மல்டிபிள் டைம்ஸ் அட்டன் பண்ணி கிடைக்காதவங்களுக்கு ஒரு டிப்ரெஷன் இருக்கும். அண்ட் அவங்கள சுத்தி இருக்கிறவங்களும் ஏளனமா பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு விரக்தியில தான் நிறைய மாணவர்கள் சூசைட் பண்றது. அண்ட் மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, பெற்றோர்களுக்குமே இது தேவையான ஒரு அட்வைஸ் தான். ஏன்னா நிறைய மாணவர்களோட வீட்டில் பேரண்ட்ஸோட ப்ரெஷர் இருக்கும். ஸோ மாணவர்களும் பெற்றோர்களும் thalapathy சொன்னதை கரெக்டாக தான் புரிஞ்சிருக்காங்க. சில தற்கொலைகள் மட்டும்தான் புரியாம வளரிட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ நான் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழிக்க ரகசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே மாதிரி ஃபேக் ப்ராமிஸும் கொடுக்கல. இப்போதைக்கு என்ன ரியாலிட்டியோ மாணவர்களுக்கு எது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமோ அதை தான் thalapathy சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இரண்டாம் நாள் எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் ஜூன் 4ஆம் தேதின்னு சொல்லப்படுது. ஸோ அதுல எந்தெந்த மாவட்டங்களை சேர்ந்த மாணவர்களை கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரியான அஃபிஷியல் அப்டேட் சீக்கிரமே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.